வணக்கம் முதலில் தலைப்புச் செய்தி சிறுபான்மை மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்பது காலத்திற்கு பொருத்தமில்லாத செயற்பாடாகும் இனி விரிவான செய்தி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு அமைப்பை ஒன்றுபடுத்த முடியாத தலைவர்கள் மட்டும்தான் என்று சிந்திக்கின்ற யாழ்ப்பாணத்து தலைவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டிற்கும் ஒன்றையுமே பெற்றுக் கொடுக்கவும் இல்லை பெற்றுக் கொடுக்க போவதும் இல்லை அந்த அடிப்படையில் பொது வேட்பாளர் என்ற கருத்தும் அங்கிருந்துதான் ஆரம்பித்திருக்கின்றது அது வெற்றி பெற முடியாத திட்டமிடல் இல்லா ஒரு கற்பனை அவர்கள் முன்னால் கருத்துக்களை வெளியிடும் ஒரு புரளியாகும் எனவே சிறுபான்மை மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்பது காலத்திற்கு என வேதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார் மட்டக்களப்பு மாவட்ட எரிவில் கிராமத்தில் நடைபெற்ற சித்திரை விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் இதன்போது அவர் மேலும் குறிக்கையில் எப்பொழுதோ வருகிற அக்டோபர் பத்தாம் மாதம் நடுப்பதற்கு முன்னர் ஏதோ ஒன்று நம்பர் முடிஞ்ச ஜனாதிபதி அவர்களும் சொல்லியிருக்கிறார் அதில் அடுத்த நாளுடைய தலைவர் யாரு பரம்பூராங்கிற பலமான தேர்வுகள் இருந்தது எங்களுக்கு ஒரு பலமான தலைவர் தேவை என்பதை நாங்கள் உள்ளதற்கான சந்தர்ப்பங்களை எப்படி உருவாக்க முடியும் சாதகமான ஊழலில் அல்லது எங்களுடைய பேச்சாட்டில் ஊடாக அவர்களை தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று நின்றங்கள் என்று அதுபோன்றும் வடகிழக்கத்திலேயே வாழ்கிறார் அல்லது இலங்கையிலேயே வாழ்கிறார் சிறுபான்மை மக்களை மையப்படுத்தும் பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்தாடலை கடந்த காலங்களிலே ஊடகங்கள் கொண்டு வருகிறது உனக்கு தெரியும் இந்த பொது வேட்பாளர் என்பது அதிலும் தமிழ் மக்கள் சிறுபான்மை மக்களுக்கான பொது வேட்பாளர் என்பது என்ன சாத்தியம் இதில் என்ன நன்மை இருக்கிறது என்பதையெல்லாம் நான் ஆழமாக ஆராய வேண்டும் யாரும் அரசியலுக்காக கருத்துக்களை சொல்லலாம் அல்லது இவர்கள் முன்னெடுத்து சொன்னது போல ஒற்றுமை ஒற்றுமை நாங்கள் முன்னுரிப்போம் மனங்களுக்கு அல்லது மனங்களுக்கு வழியே இருக்கிற சிறுபான்மங்களை ஒற்றுமைப்படுத்தி பொதுமக்கள் சொல்வார்கள் செயல்படுத்த முடியாது முடியாமல் போய்விடும் ஏனென்றால் அதுக்கு நல்ல உதாரணம் தான் தமிழக கட்சியினுடைய தேசிய மாநாடும் அவருடைய தலைவர் தெரியும் அவர்களுடைய இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற ஸ்ரீலங்கா அரசிடமிருந்து தீர்வு பெற்று தருவோம் என்று சொன்னவர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடைய நீதித்துறையின் காலடியிலே விழுந்துகிறது நீங்கள் பார்க்க வேண்டும் அந்த அடிப்படையில் கட்சிக்குள்ளேயே ஒன்றுபட முடியாத ஒரு அமைப்பை ஒன்றுபடுத்த முடியாத தலைவர்கள் அல்லது அடிக்கடி சொல்வது நாங்கள் மட்டும்தான் எல்லாமே எண்ணுகிற யாழ்ப்பாணத்தில் இருந்து அதை மட்டும் சிந்திக்கிற அதிகமான தலைவர்கள் பேசுகிற பேச்சு இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒன்றையுமே பெற்றுக் கொடுக்கவில்லை பெற்றுக் கொடுக்க போதும் இல்லை என்பது என்னுடைய கருத்து என்னுடைய அரசியல் நிலப்பாடு கூட அந்த அடிப்படையில் நோக்கிற பொழுதும் இந்த பொது வேட்பாளர் கருத்தை அவர்கள் அங்கிருந்து தான் ஆரம்பித்திருக்கிறார்கள் அது வெற்றி பெற முடியாத ஒரு கற்பனை ஒரு சரியான திட்டமிட இல்லாத ஒரு கற்பனை ஏதோ இருக்கிறது போல மைக்களுக்கு முன்னால் கடன் தொண்டையை கிளம்புவது அல்லது அவர்களுக்கு யாராவது ஒரு கருத்தியலை கொடுத்து உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அதற்காக அவர்கள் குரலியாளர்கள் நாம் பார்க்க முடியுமா ஆயால் சிறுபான்மை மக்கள் ஒரு புதுபொருப்பாளரை நுணுத்துவென்பது கால பொருத்தமில்லாத சாத்தியமில்லாத ஒரு கருத்தாளராக கலையாளர்களை இருக்க முடியும் என்பது என்னுடைய நிலைப்பாடு என்று

மகோனேன் எலக்ட்ரானை தட்டி கொண்டு ஒரு பாசிங்காக ஆகியறப்படியாக நாள் இந்திர விருத பெறாத இளைஞர்கள் தின இருக்கிறதால சிறப்பு பேர் பெற்றுிறது. இப்போதை ஆகாய் நிதி மேலையாய் தான் கோட கவனுகுது. மூதோ தெரிந்து அதுரையும் தரடே. எனவே ஒத்திட்டுறலாம். அதிலிருந்து தந்தை பாசோடு தப்பெது வலையுதுப்படுகிறது.